கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேறப்பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission என்கிற உலகளாவிய ஒரே கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு ஏழு ஐந்து ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் சரியாக ஆறேகால் மணி. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் பரிசுத்த ஆவியானுடைய தெளிவான ஒரு வழிநடத்துதலின்படி என்னுடைய பிறப்புச் சான்றிதழை நான் பெற்றுக்கொண்டேன். ஆகவே அதை வைத்து ஆதார் கார்டில், பேன் கார்டில், டிரைவிங் லைசன்ஸில் போன்ற இதிலெல்லாம் திருத்தம் செய்ய வேண்டும் என்பதற்காக அன்பான தெய்வ பிள்ளைகளை இன்றைக்கு நான் முயற்சி எடுத்தேன். அதாவது அதுக்கான அதை வந்து இ சேவை மையத்தில் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. எந்த இ சேவை மையத்திலும் பண்ண முடியாது, போஸ்ட் ஆஃபீஸில் இல்லைன்னா தாலுகா ஆஃபீஸில் அங்கே தான் பண்ண முடியும் அப்படின்ட்டாங்க. ஆகவே நேற்று நேற்றே களக்காடு போஸ்ட் ஆஃபீஸில் போய் பார்த்தேன். அங்கே வந்து டோக்கன் வாங்கணும் அப்படின்னாங்க. டோக்கன் வந்து பதினெட்டாந்தேதி வரை ஃபுல்லாகிருச்சு அப்படின்ட்டாங்க. இந்த மாதம் பதினெட்டாந்தேதி வரை டோக்கன் ஃபுல்லாகிருச்சு, அதுக்கு மேலே உங்களுக்கு ரொம்ப லேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நீங்கள் வேணும்னா நான் போட்டு தருவோம் அப்படின்னாங்க. பதினெட்டாந்தேதிக்கு மேலே தான் வரும் அப்படின்னாங்க. ஐயா அது நமக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் உடனே வீட்டுக்கு வந்துட்டு இன்றைக்கி காலையில் தாலுகா ஆஃபீஸுக்கு போனேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, தாலுகா ஆஃபீஸுக்கு போய் பார்க்கும்போது தாலுகா ஆஃபீஸில் ஆதார் கார்டில் திருத்தம் பண்ணதுக்கு பிறப்பு சான்றிதழ்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க தாலுகா ஆஃபீஸ் இ சேவை மையத்தில். அதாவது இப்போ ஆதார் கார்டில் திருத்தம் பண்ணணுன்னா ஒன்று பேன் கார்டு கொண்டு வரணும், இல்லைன்னா பாஸ்போர்ட் கொண்டு வரணும், இல்லைன்னா டிரைவிங் லைசன்ஸ் லைசன்ஸ் கொண்டு வரணும், இல்லைன்னா ஓட்டர் ஐடி கொண்டு வரணும் அப்படின்னாங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இது எல்லாத்துலேயுமே எனக்கு ஆதார் கார்டில் இருக்க மாதிரி தான் இருக்குது. அப்புறம் அதை வச்சு எங்கே மாற்ற முடியும்? மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க அங்கே இருக்கிறவங்க. ஆகவே திரும்ப வந்தேன். எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. திரும்ப வந்து உடனே சாப்பிடவே இல்லை அன்றைக்கி நான். எனக்கு சாப்பாடே சாப்பிடவே பிடிக்கல. திரும்ப வந்து உடனே நேரே திருநெல்வேலிக்கு போனேன். திருநெல்வேலியில் பேன் கார்டு கரெக்ஷன் பண்ணி எனக்குள்ள இதெல்லாம் கரெக்ட் பண்ணி வாங்கினேன். ஒரு திருநெல்வேலி அரவிந்த் ஆஸ்பத்திரி பக்கத்தில் ஒரு பேன் கார்டுக்குள்ளே அந்த இது சென்டரில் அங்கே போவோம் அப்படின்னு சொல்லி அங்கே போனேன். அங்கே போனால் அது திறக்கவே இல்லை. ரெண்டு மூணு நாளாக அது திறக்கவே இல்லை. ஆகவே அது திறக்கலை அப்படின்னோடனே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு மன உளைச்சல் ஆயிடுச்சு. அதான் எனக்கு சாப்பிட்றதுக்கே பிடிக்கல. அப்புறம் அங்கேருந்து பாளையங்கோட்டை பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துக்கு போனேன். ஆடிட்டர் ஆடிட்டரை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஆடிட்டர்கிட்ட ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த வருஷத்துக்குள்ளே ஆடிட்டிங் ரிப்போர்ட் இ ஃபில்லிங் பண்ணதுக்கு கொடுத்துருக்கேன். இதுவரை எனக்கு எந்த ஒரு தகவலும் வரல. ஆகவே ஆடிட்டர் ஆஃபீஸுக்கு போனேன். ஆடிட்டர் இல்லை, வெளியே போயிட்டாங்க. அப்போ ஆடிட்டர் ஆஃபீஸில் இருக்கிற அந்த அந்த பிள்ளைகள்கிட்ட சொன்னேன். அவங்க உடனே என்னிடத்தில் விவரங்களை கேட்டு நானும் விவரங்களை சொல்லி அப்புறம் என்னுடைய பர்த் சர்டிஃபிகேட்டு, என்னுடைய பேன் கார்டு, என்னுடைய ஆதார் கார்டு, அப்புறம் என்னுடைய ஃபோட்டோ, அப்புறம் பிளாக் இங்கில் என்னுடைய கையெழுத்து, இதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் சார் வந்தோடனே சார்கிட்ட சொல்கிறோம். சொல்லி நீங்கள் எதுனாலும் சாருக்கு கான்டாக்ட் பண்ணாதங்க, சாரு பிஸியாக இருப்பாங்க, எடுக்க மாட்டாங்க, எங்கே நம்ம ஆஃபீஸ் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆஃபீஸ் நம்பர் தந்தாங்க. சரிங்களா, ஆஃபீஸ் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க, நாங்கள் நீங்கள் கேட்டோடனே நாங்கள் சார்கிட்ட விவரத்தை கேட்டு உங்களுக்கு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆகவே அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கி அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து சாயங்காலம் தான் வந்தேன். அஞ்சரை அஞ்சரை மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தேன். சாப்பிட பிடிக்கல. சரிங்களா? ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆண்டவர் என்கிட்ட என்ன பேசுகிறாருன்னா, எந்த ஒரு காரியத்தையும் நீ போன உடனே உனக்கு ஈஸியாக முடிஞ்சிருக்கா, ஒன்றும் அப்படி முடியலை, எல்லாமே நீ போராடி போராடி தானே இது பண்ணியிருக்கிற, அதே மாதிரி தான் இதுவும் அப்படின்ட்டார். ஏன்னா நான் ட்ரஸ்ட்டுக்குள்ளே டாக்குமெண்ட்டு நாலு டாக்குமெண்ட் பதிவு பண்ணும்போதும் அவ்வளோ ஈஸியெல்லாம் பதிவு பண்ணலை, வாங்கவே மாட்டேன்ட்டாங்க. ஆடிட்டர்கிட்ட போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க, இல்லைன்னா ஏதாவது வக்கீல்கிட்ட போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டாங்க.
நான் சொன்னேன், சார் ஆடிட்டர் எனக்கு இந்த ஊழியத்தை தரல, எந்த வக்கீலும் இந்த ஊழியத்தை தரல அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட எனக்கு கர்த்தர் தந்திருக்கார், ஆண்டவர் தந்திருக்கார் இந்த ஊழியத்தை, அவங்கக்கிட்ட போய் நான் கேட்டு இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, நான் தான் இந்த ஊழியத்தை செய்ய போகிறேன், எனக்கு தான் இந்த ஊழியத்தை பற்றி ஆண்டவர் தரிசனம் தந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட, அவங்க மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் தான், அவங்கக்கிட்ட நான் போராடி, ஆமாம் ஒவ்வொரு டாக்குமெண்ட்டுக்கும் அப்படி தான் மாதக்கணக்கில் போராடி போராடி அப்புறம் அவங்க பார்த்து மேலே உள்ள அதிகாரிகள்ட்டெல்லாம் பேசி அப்படி தான் ஒன்று ஒன்றா எனக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. சரிங்களா? அதுபோல் என்னுடைய பிறப்பு சான்றிதழுக்கும் அப்படி தான், வாங்கவே மாட்டேன்ட்டாங்க ஆஃபீஸில். ஆ அப்புறம் நான் மாதக்கணக்காக அலைஞ்சி அப்புறம் சப் கலெக்டர்லாம் நேரில் பார்த்து விவரங்களை சொல்லி அப்படி தான் எவ்வளோ போராட்டத்துக்கு பிறகு தான் பர்த் சர்டிஃபிகேட் கையில் வந்திருக்கு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, எதுவுமே அப்படி போகலை, என்ன அவங்களுக்கு தெரியல, அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி தான் இதுவும், நீ ஒன்றும் சோர்ந்து போகாதேன்னு சொல்லி ஆவியானவர் என்கிட்ட பேசினார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆகவே கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும். ஏன்னா பிறப்பு சான்றிதழ் தான் அரசாங்கம் ஒரே டாக்குமெண்ட்டாக அறிவிச்சிருக்கு அப்படிங்கிறது இருக்குல்ல. அதனால் அதுக்கு அவங்க ஏதாவது பண்ணி ரெடி ஆயிரும், அதில் எனக்கு சந்தேகம் இல்லை. பேன் கார்டில் அந்த திருத்தத்தை பண்ணி கொடுத்துருவாங்க. அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அது கண்டிப்பாக இது பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் அதில் உள்ள அந்த காரியங்கள் எப்படின்னு தெரியல. ஆகவே அது சக்ஸஸ் ஆகி வந்துடும். பேன் கார்டு கரெக்ஷன் பண்ணி வாங்கினதுக்கப்புறம் அதை வச்சு ஆதார் கார்டை கரெக்ஷன் பண்ணிடுவேன். அப்புறம் டிரைவிங் லைசன்ஸு, ஓட்டர் ஐடி எதெல்லாம் கரெக்ஷன் பண்ணணும் கரெக்ஷன் பண்ணுமோ அதெல்லாம் கரெக்ஷன் பண்ணி வாங்கிடுவேன். அதில் சந்தேகம் இல்லை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ரொம்ப மன உளைச்சலில் தான் வந்தேன் வீட்டுக்கு. ஆனால் ஆவியானவர் என்னோடு பேசி என்னை தைரியப்படுத்தி இருக்கிறார். உனக்கு இதுதான், எந்த ஒரு காரியமும் உனக்கு அவ்வளோ ஈஸியாக முடியலை, போராடி போராடி தான் எல்லாத்தையும் வாங்கியிருக்கிற, அதே மாதிரி தான் இது, கவலைப்படாத, சோர்ந்து போகாதேன்னு ஆண்டவர் எனக்கு என்னை உற்சாகப்படுத்தி இருக்கிறார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? எனக்கு கொஞ்ச நேரத்தில் இருள் சூழ ஆரம்பிச்சிடும். ஆகவே இந்த காணொலியை நான் இப்போ பேசுகிறேன். ஆமாம், ராத்திரியெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன். புழுக்கத்துக்குள்ளே வேர்வைக்குள்ளே தான் கிடக்கு, நனைஞ்சிட்டு தான் கிடக்கு. அந்த பெட்டெல்லாம் அப்படியே ஈரமாயிரும். அப்படியே நனைஞ்சி அந்த ஈரமான அந்த பெட்டில் தான் நான் ராத்திரிலாம் படுத்துரு படுத்து படுத்திருக்கேன். தூக்கமும் சரியாக வராது. என்ன கொசு வலை இருக்கிறதுனால கொசு கடி இல்லை, அவ்வளோதான். ஆனால் பயங்கர ஹீட்டில் தான் இருந்து கஷ்டப்படுறேன். சரி, இன்னும் எவ்வளோ நாள் படணும்னு தெரில. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதுதான் இன்றைக்குள்ள செய்தி.
நான் எனக்கு வந்து எல்லாமே போராடி தான் நான் பெற்றுக்கொள்ளணும். ஆகவே ஆனால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ளுவேன். எப்படி பிறப்பு சான்றிதழை நான் பெற்றுக்கொண்டேனோ அதே மாதிரி அதையெல்லாம் நான் பெற்றுக்கொள்வேன். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் போராட்டம் நிறைய இருக்குது. காசு இன்றைக்கி பஸ்ஸுக்கு அதுக்கெல்லாம் காசு செலவழிஞ்சிருக்கு. அப்படி காசு வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்னு பயமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷத்துலேருந்து இந்த இடத்த சர்வே பண்ணி அளந்து ட்ரஸ்ட்டு பேரில் தனிப்பட்டா வேணும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ மனு கொடுத்து, எவ்வளோ மனு கொடுத்து அன்பான தெய்வ பிள்ளைகளே வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து பேசினாங்க. நீங்கள் தனிப்பட்டா கேட்டு மனு பண்ணியிருக்கீங்களோ அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமாம். தெய்வ சகாயமா அப்படின்னாங்க. இல்லை சார், தெய்வ அதிசயம் அப்படின்னு. ஆ ஓகே, நீங்கள் ஆன்லைனில் தானே மனு பண்ணியிருக்கீங்க? ஆமாம் சார் அப்படின்னு. இந்த இடம் சம்மந்தப்பட்ட அந்த டீட்டெயில்ஸ், அந்த விவரங்களெல்லாம் கேட்டாங்க. சரி ஓகே, நான் அனுப்பி விட்றேன். நான் சொன்னேன், ஐயா இந்த இடத்த சர்வே பண்ணி அந்த எல்லையை எனக்கு காமிச்சு இந்த ட்ரஸ்ட் பேரில் தனிப்பட்டா எனக்கு வேணும், அதுதான் நான் கேட்டிருக்கேன் அப்படின்னு. அதுக்குள்ளே சான்றுகள்லாம் இணைச்சிருக்கீங்களா, ஆவணங்கள்லாம் இணைச்சிருக்கீங்களா, எல்லாம் இணைச்சி தான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு. சரி நாங்கள் அனுப்பி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாலஞ்சு நாள் ஆச்சு, எந்த தகவலும் இல்லை. ஆனால் இன்றைக்கி மூணு தடவையா மூணு தடவை இன்றைக்கி பேசியிருக்காங்க. அவங்க இல்லை, வேறு வேறு நம்பர்லேருந்து ரெண்டு பேரும் நாங்கள் தாலுகா ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம் அப்படின்னாங்க. வேறு வேறு நம்பர்லேருந்து. ஒருத்தங்க எங்கேருந்து பேசுகிறோன்னு சொல்லலை, அவங்க சென்னையிலேருந்து பேசியிருப்பாங்களோ என்னவோ தெரில. மூணு பேர் இன்றைக்கி பேசியிருக்காங்க என்கிட்ட. இதையே கேட்டிருக்காங்க, நீங்கள் தெய்வ சகாயமா? இல்லை நான் தெய்வ அதிசயம் அப்படின்னு. நீங்கள் தனிப்பட்டா கேட்டு மனு பண்ணியிருக்கீங்களா? ஆமாம். அவங்களும் இதே மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டாங்க. எல்லா டீட்டெயில்ஸும் அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கேன். சொல்லிவிட்டு மூணு பேர் இன்றைக்கி பேசினாங்க. நான் திருநெல்வேலிக்கு பஸ்ஸில் போய்கிட்டு இருந்தேன். அப்புறம் திருநெல்வேலி இருந்தேன், திருநெல்வேலியில் இருந்தேன். அவங்களும் எல்லா டாக்குமெண்ட்டும் வச்சுருக்கீங்களா? எல்லா டாக்குமெண்ட்டும் வச்சுருக்கோம் அப்படின்னா. சரி, யாராவது வந்தாங்களா அப்படின்னு கேட்டாங்க. விஏ விஏஓவோ சர்வேயரோ யாராவது வந்தாங்களா? யாருமே வரல அப்படின்னு. ஓகே அனுப்பி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் இப்போ வெளியே இருக்கேன் மேடம் அப்படின்னு. சரி, அவங்க வரும்போது எனக்கு சொல்லிட்டு வந்தால் தான் நான் எங்கேயும் வெளியே போகாமல் இருப்பேன் அப்படின்னு. ஓகே, உங்களுக்கு காலையிலே அவங்க வரதா இருந்தால் தகவல் சொல்லிடுவாங்க, அனுப்பி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ப்ராசஸில் தான் இருக்குது. அதுவும் சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் கர்த்தருடைய கிருபையினால். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆகவே இது ஒரு பக்கத்தில் எனக்கு மன உளைச்சல், நெருக்கடி, கஷ்டம், வேதனை இருந்தாலும் ஒரு பக்கத்தில் இப்படிப்பட்ட ஒரு செய்தியும் வந்துக்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? ஆகவே எல்லாம் செயல்பாட்டில் தான் இருக்குது. சீக்கிரமே எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.